மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 லேக்கு மேலே தான் ஆகும். ஓகேங்களா? ஒரு நார்மலாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மினிமம் சொல்கிறேங்க, லோ மினிமம். ஓகேங்களா? இப்போ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரீடரில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இப்போ கம்மிங் டு the அப்படியே இதில் தரைமுறை வளர்ப்பில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அந்த கொட்டகையை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ப்ரீடரில் நம்ம வந்துட்டு பண்ண சொல்லிட்டு இருக்கோம். ப்ரீடரில் எப்படி பண்ணோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுற காசை, இப்போ நீங்கள் அதில் ஒரு 3 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த 3 லட்ச ரூபாயை கொண்டு வந்துட்டு ஒரு 4 ப்ரீடர் வந்து நல்லா வந்துட்டு நல்ல ப்ரீடரில் வந்துட்டு ஒரு 4 ப்ரீடர் நீங்கள் வந்துட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நல்ல ப்ரீடர்லேருந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்துட்டு நீங்கள் நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய இதிலே வந்துட்டு கிராஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொல்கிற பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ கான்செப்ட் என்ன அப்படின்னா, கொட்டகையில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அதிகமாக. ஓகேங்களா? ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது தரைமுறை வளர்ப்பில் தான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஓகேங்களா? தரைமுறை வளர்ப்பு முறையை தான் நான் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளுக்கும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் அதை தான் சொல்கிறது. இப்போ இங்கே ஸ்டார்டிங்கில் இந்த பிஸ்னஸுக்கு வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா பரன், அதில் பரன் வாங்கணும், லோன் வாங்கணும், இது இதுன்னு சொல்லிட்டு அலையாதீங்க. அப்புறம் வந்து மானியம் வாங்கணும், இந்த கதையெல்லாம் போகவே போகாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். இது வந்துட்டு இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் போகவே போகாதீங்க. நீங்கள் இந்த பிஸ்னஸை பண்ணுறீங்களா, ஒரே ஒரு ஐடியா உங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்கில் தரைமுறை வளர்ப்பில் தான் நான் பண்ண போகிறேன். ஓகேங்களா? தரைமுறை வளர்ப்பில் ஆடு அடைக்கிறதுக்கு ஒரு பட்டி தேவைப்படும், ஒரு கொட்டகை தேவைப்படும். நார்மலாக சிம்பிளான கொட்டகை இருந்தால் போதும். ஓகேங்களா? 4 பக்கம் மேலே ஷீட் இறக்கி சைடில் வந்துட்டு நெட்டு கட்டி இந்த மாதிரி இருந்தால் இதுவே போதுமானதாக இருக்கும் ஸ்டார்டிங் பிகினருக்கு. ஓகேங்களா? எடுத்த உடனே போயிட்டு நீங்கள் வந்துட்டு 4 லட்சம் 5 லட்சம் வந்துட்டு பேங்க்கில் லோன் வாங்குறது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு நிறைய வந்துட்டு நான் எனக்கு வந்துட்டு பர்சனல் கிளைண்ட் வந்துட்டு எனக்கு கன்சல்டிங் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே 4 லட்சம் 5 லட்சம் சொல்லிட்டு வாங்கிடுவாங்க. வாங்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஆடு 80 ஆடு 50 ஆடு அந்த மாதிரி வாங்கிடுவாங்க. வாங்குறது பிரச்சனை இல்லைங்க. அந்த 4 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி அந்த 100 ஆடு 50 ஆடு வாங்குறதுக்கு முன்னாடியே ஒரு 6 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஷெட்டை போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஷெட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு அந்த ஷெட்டு அப்படிங்கிறது லாஸில் தான் போய் முடியும். ஏன் அது லாஸில் முடியும் அப்படின்னா, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகாத பொருள். இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்கள். ஒரு சந்தன மரம் இருக்குது. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்க. ஒரு சந்தன மரத்தை, ரொம்ப வேல்யூபிளான சந்தன மரம், கரெக்டாக உங்களுக்கு தெரியும். அந்த சந்தன மரத்தை வாங்கி அதாவது வீட்டு எதிர்க்க நட்டு, புரியுதுங்களா? வீட்டு எதிர்க்க நட்டு உப்பு தண்ணி வாங்கி ஊற்றினா எப்படி இருக்கும்? புரியுதுங்களா? உப்பு தண்ணி வாங்கி ஊற்றினா அந்த மரம் வளருமா? புரியுதுங்களா? அப்போ வளராது, ரைட்டா? அப்போ அந்த மரம் வேல்யூபிளான மரம். பட் ஆனால் அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தண்ணிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப வேல்யூ இல்லாத தண்ணி. புரியுதுங்களா? அப்போ வந்துட்டு அந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு ஃபெயிலியர் இருக்கும். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம், அதான் அந்த கொட்டகை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி தான். அதாவது அந்த உங்களுடைய பணத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொட்டகையில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த பணத்தை தூக்கிட்டு வந்துட்டு, அதாவது அந்த தண்ணியை தூக்கிட்டு வந்துட்டு நல்ல ப்ரீடர்.